இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித தோமா திருத்துதருடைய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. திருத்தூதர் தோமா இயேசுவினுடைய சீடர்களில் ஒருவராக இருக்கின்றார். இயேசுவை அறிந்தவராக, இயேசுவோடு வாழ்ந்தவராக, இயேசுவை அனுபவித்தவராக, இயேசுனுடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையாக மாற்றி வாழ்ந்தவராக புனித தோமா எங்கள் மத்தியிலே திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். புனித தோமா ஒரு விசுவாச அறிக்கையை ஆண்டவருக்கு கொடுத்தார். அந்த விசுவாச அறிக்கை தான், நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள், நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்ற வார்த்தைகளின் மூலமாக ஆண்டவரை முழுமையாக தன்னுடைய உள்ளத்திற்குள் ஏற்றுக்கொண்டவர். முழுமையாக தன்னுடைய உள்ளத்துக்குள் ஏற்றுக்கொண்டவர். ஆண்டவருக்காக நான் என்னை இழக்கவும் நான் தயார், ஆண்டவருக்காக என்னை நான் ஒப்புக் கொடுக்கின்றேன், தியாகம் செய்கின்றேன், அர்ப்பணிக்கின்றேன், ஏனென்றால் ஆண்டவரை முழுமையாக நான் அன்பு செய்கின்றேன் என்ற ஒரு நிலையிலே வாழ்ந்த ஒரு புனிதராக இருக்கின்றார். புனித தோமாவனுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது பல இடர்பாடுகளை அவர் சந்தித்தார், பல இன்னல்களை சந்தித்தார். எல்லாவற்றையும் அவர் சந்தித்தாலும் ஆண்டவருக்காக தன்னை இழக்க தயாராக இருந்தார். தன்னை முழுமையாக இறைவனுக்கு ஒப்புக் கொடுக்க தயாராக இருந்தார். அதே போன்றுதான் இறைவனுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து தன்னுடைய உயிரையே இறைவனுக்காக ஒப்பு கொடுத்த ஒரு புனிதராக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவருடைய விசுவாச வாழ்க்கையும் அன்பு நிறைந்த வாழ்க்கையும் இறைவனோடு கொண்டிருந்த நெருங்கிய வாழ்க்கையும் இவரை ஒரு புனித நிலைக்கு உயர்த்தியது. ஆகவேதான் இந்த புனிதருடைய வழியை பின்பற்றுகின்ற நானும் நீங்களும் இறைமகனாகிய கிறிஸ்துவை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கவும், அவரோடு நாங்கள் பயணமாகவும், அவருடைய ஆறுதலிலும் அவருடைய பிரசன்னத்திலும் அவருடைய ஆளுகையிலும் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் நிலையாக இருக்கவும் நாங்கள் துடிப்புள்ளவர்களாக மாற வேண்டும். துடிப்புள்ளவர்களாக மாற வேண்டும். இறைவனுக்காக நான் இழக்க என்னை நான் தயாராக இருக்கின்றேன்.
இறைவனுக்காக என்னை அர்ப்பணம் செய்ய தயாராக இருக்கின்றேன், இறைவனுக்காக என்னை விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கின்றேன், இறைவனுக்காக என்னை முழுவதும் ஒப்புக் கொடுத்து இறைவனுடைய கையிலே என்னை நான் ஒப்படைக்க தயாராக இருக்கின்றேன் என்ற உயரிய விசுவாச வாழ்க்கை எங்களுக்குள் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எவ்வாறு புனித தோமா கிறிஸ்துவோடு வாழ்ந்து, கிறிஸ்துவை அறிந்து, கிறிஸ்துவை அனுபவித்து, கிறிஸ்துவுக்காகவே தன்னை முழுமையாக கொடுத்தார், இறை அரசிற்காக தன்னை முழுமையாக கொடுத்தார், திருச்சபைக்காக தன்னை முழுமையாக கொடுத்தார். இதே போன்றுதான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவளாகிய ஒவ்வொரு உள்ளங்களும் விசுவாச துடிப்புள்ளவர்களாக ஆன்மீக வாழ்க்கையிலும் செப வாழ்க்கையிலும் நாங்கள் முதிர்ச்சி பெற்றவர்களாக, இறை விசுவாசத்திலே வளர்க்கப்பட்டவர்களாக, இறை அன்பினால் உந்தப்பட்டவர்களாக, இறை உறவு பாலத்திலே கிறிஸ்துவோடு பயணமாகி என்னோடு வாழ்பவர்களையும் இறை உறவு பாத பாலத்திலே அழைத்துச் செல்லும் நல்ல கருவிகளாக, அமைதியின் கருவிகளாக, மகிழ்ச்சியின் கருவிகளாக, ஒற்றுமையின் கருவிகளாக, தியாகத்தின் கருவிகளாக, அர்ப்பணிப்பின் கருவிகளாக, அன்பின் கருவிகளாக நாங்கள் மாற்றம் பெற தூய தோமா காட்டிய வழியிலே நாங்களும் சென்று இறை அன்போடும் இறை உறவோடும் இறை விசுவாசத்தோடும் இறை பிரசன்னத்தில் நிலைத்து வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் தூய திருத்தூதரான தோமாவினுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.